ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா கார்த்தியும் ரேவதியும் நேராக ஏர்போர்ட்டுக்கு போகிறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச சந்திரா உடனே ஃபோன் போட்டு விஷயத்த சிவனாண்டி கிட்ட சொன்னதும், இதான் நமக்கு கிடைச்ச சரியான சந்தர்ப்பம். இப்போது வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியாம தான் அந்த ராஜா வந்து ரேவதியை ஆஸ்திரேலியா அனுப்பி வைக்கிறான். ஆஸ்திரேலியா அனுப்பி வச்சா அடுத்த நொடியே இந்த விஷயத்த சாமுண்டீஸ்வரி கிட்ட போட்டு உடைச்சிரு, எனக்கு கூட இப்பதான்க்கா தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லி பழிய தூக்கி அந்த டிரைவர் மேல போட்டுரு. அதுக்கப்புறமா என்ன என் பொண்ணு போற விஷயத்த கூட என்கிட்ட சொல்லாம மறைச்சிட்டேடா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கோபத்தை அந்த டிரைவர் மேல காட்டுவா. நீயும் உன்னோட பங்குக்கு ரெண்டு வார்த்தைகளை போட்டு விடு சந்திரா, முழு சொத்தை இவன் அனுபவிக்கணுங்கிறதுக்காக திட்டம் போட்டு ரேவதியை அனுப்பிட்டான்னு. ஸோ சேதுபதியோட பேரு என்ன தெரிய வேண்டிய அவசியமே இல்லை, அதனால நம்ம வேலையும் இலகுவா முடிஞ்சிடும் அப்படின்னது சூப்பர் ஐடியாங்க அப்படின்னுட்டு சந்திரா என்ன பண்றாங்கன்னா, டேய் வாடா வா, கடைசியில ரேவதி மட்டும் போக போறதில்ல, நீயும் இந்த வீட்டை விட்டு நிரந்தரமா போக போற அப்படின்னு சந்திரா யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்தி ரேவதி ரெண்டு பேரையும் தான் காமிக்கிறாங்க. ஸோ கார்த்தியும் ரேவதி என்ன பண்றாங்கன்னா, நிறைய ஏர்போர்ட்டுக்கு வந்ததும் ரேவதிக்கு கார்த்திக் பண்ண எல்லா விஷயங்களும் ஞாபகம் வருது. அது மட்டும் இல்லாம கார்த்தியை விட்டு போறதுக்கே ரேவதிக்கு மனசே வர மாட்டேங்குது. இந்த பக்கம் கார்த்தியும் தன்னோட கவலைகளை வந்து வெளிக்காட்டாம இருந்துட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு. சரி ராஜா நான் கிளம்பட்டுமா அப்படின்னும் போது சரி அப்படிங்கிறாங்க. உடனே ரேவதி வந்து, ராஜா நீ மட்டும் போகாத ரேவதின்னு ஒரு வார்த்தை சொன்னு வச்சுக்கியேன், கண்டிப்பா உனக்காக நான் போக மாட்டேன் அப்படின்னு ரேவதி யோசிக்கிறாங்க. என்ன ஆச்சு, ஏன் இப்படி பாக்குற அப்படின்னதும், சரி நான் போகட்டுமா அப்படின்னதும், ஏய் இவ்வளோ தூரம் வந்துட்டு போகட்டுமா போக வேணாமான்னா என்ன அர்த்தம் ரேவதி, ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு கிளம்பு அப்படின்னு போதும் ரேவதியும் கார்த்தியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப ஃபீல் பண்ணி பார்த்துக்கிறாங்க. உடனே கார்த்தி வந்து வண்டியில ஏறிக்கிட்டு ரேவதி கூட இருந்த நினைவுகளை நினைச்சு பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே நேராக வீட்டுக்கு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கண்டிப்பா இந்த ரேவதி ஃப்ளைட் ஏறிப்பா, ஏன்னா அவளுக்கு 10 o'clock தான் ஃப்ளைட்டு. ஸோ 10 மணியை தாண்டிடுச்சு, இனி அக்கா கிட்ட சொல்ல வேண்டியதான் அப்படின்னுட்டு, அக்கா எல்லாரும் வாங்கக்கா, போச்சு போச்சு, நான் சொன்னேன்ல அந்த டிரைவர் பையில நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு, இப்போ பாத்தியாக்கா நம்ம ரேவதியை நம்ம கிட்ட பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டான் அப்படின்னு போதும், ஐயோ வழக்கம் போல நீ இப்போ உளர ஆரம்பிச்சிட்டியா, என்னாச்சு சந்திரா, ஏன் இப்ப கத்திட்டு இருக்கா? ஐயோ அக்கா, ஒரு விஷயம் தெரியுமா? டிராவல் ஏஜென்சில வேலை பார்க்குற என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தி ஃபோன் போட்டு சொன்னா, நம்ம ரேவதி போறது பெங்களூர் கிடையாதுக்கா, ஆஸ்திரேலியா அப்படின்னது. ஏய் என்ன உளறிட்டு இருக்க? இங்க பாரு, அப்படிலாம் என் பொண்ணு போக வேண்டிய அவசியம் கிடையாதே, பைத்தியமானே. ஐயோ அக்கா, சத்தியமா சொல்றாக்கா, நான் சொல்றது எல்லாமே சத்தியம். அது இது எல்லாத்துக்கும் உடந்தையா இருந்தது நீ நம்பிட்டு இருக்கியே அந்த டிரைவர் பயல், அவன் தான் அக்கா ரேவதியை கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாத்தி மாத்தி தோண்டி விட்டு கடைசியா அவன் நம்ம ரேவதியை நம்ம கிட்ட இருந்து பிரிச்சுட்டாக்கா, ரேவதி ஆஸ்திரேலியா தான் போறா அப்படின்னு போது இதை கேட்ட மயிலும் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் உளராத, மாப்பிள்ள அப்படி பண்ணக்கூடிய ஆளே கிடையாது. ஐயோ ஏக்கா என்ன நம்பவே மாட்டேங்கிற? இங்க பாருக்கா, இந்த முழு சொத்தையும் அடையணும், அவன் மட்டும்தான் இந்த சொத்தை ஆளணும். அது மட்டும் இல்லாம ரேவதி இருந்தா அவனுக்கு இடைஞ்சலா இருக்கும், அதனாலதான் ரேவதிய திட்டம் போட்டு ஆஸ்திரேலியா அனுப்பி வச்சுட்டான் அப்படின்னு போது, ஏய் மாப்பிள்ளை அப்படி பண்ணக்கூடிய ஆள் இல்லை, இங்க பாரு போயினா நான் என் பொண்ணுக்கு ஃபோன் போட்டு பாக்குறேன், நீயே கேளு அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி ஃபோன் அடிக்கிறாங்க. ரேவதி ஃபோன் வேலைய மாட்டேங்குது. ஏன் வேலையில தெரியுமா? அதான் அவன் ஃப்ளைட் ஏறிட்டாளே, இதுக்கப்புறமும் ஆஸ்திரேலியா போயிட்டு அவன் ஃபோன் எடுப்பா அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல இங்க பாரு நானும் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி அடிக்கலான்னு போறாங்க. உடனே மயில் வந்து, அத்தை சின்ன அத்தை சொல்றது எல்லாமே நிஜம்தான், நம்ம ரேவதி இங்க இல்ல அத்தை, ஆஸ்திரேலியா தான் போயிட்டா அப்படின்னதும் மாப்பிள்ள நீங்களுமா என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஆமா அத்தை, நம்ம சகல வந்து தான் எல்லா உதவிகளும் பண்ணா, பாவம் அத்தை சகல, ரேவதி தான் யாரையுமே புரிஞ்சுக்காம இப்படி எனக்கு என்னோட கரியர் தான் முக்கியம் அப்படின்னு நம்ம மாப்பிள்ளை கிட்ட சத்தியம் எல்லாம் வாங்கி இந்த விஷயத்த வெளியில சொல்லக்கூடாது அப்படின்னு அவரோட உதவி மூலமா வெளியில போறா அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரிக்கும் ராஜராஜனுக்கும் இடி விழுந்த மாதிரி போயிடுது. மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? ஏன் மாப்பிள்ள இந்த விஷயம் ஆரம்பத்துல உங்களுக்கு தெரிஞ்சு என்கிட்ட சொல்லாம இருந்தீங்க? இங்க பாருங்க மாமா, சகல வந்து ரேவதியோட நிம்மதி தான் முக்கியம்னு நினைக்காரு. சின்னத்தை சொல்ற மாதிரி அவருக்கு இந்த சொத்தெல்லாம் ஒரு சின்ன தூசு மாதிரி விஷயம். ஆனா ரேவதி சந்தோஷமா இருக்கணும், ரேவதி இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு மாப்பிள்ளை கிட்ட சத்தியம் வர வாங்கியிருக்கா. அதனாலதான் மாப்பிள்ளை யார்கிட்டயும் சொல்லாம ரேவதியோட சந்தோஷம் தான் முக்கியம், தனக்கு எந்த பிரச்சனையும் வந்தாலும் பரவாயில்லன்னு ரேவதியா அனுப்பி விட்டுட்டாரு அப்படின்னு போது சாமுண்டீஸ்வரிக்கு இடி விழுந்த மாதிரி போயிடுது. ஐயோ ஐயோ தப்பு பண்ணிட்டா ரேவதி, ரொம்ப தப்பு பண்ணிட்டாங்க, எப்படிங்க எப்படி அவளுக்கு நம்மளை விட்டு போறதுக்கு மனசு வந்துச்சு அப்படின்னு போது, அத்தை இங்க பாருங்க அத்தை, நம்ம மாப்பிள்ளை மேல தப்பில்லை அப்படின்னு போது, மாப்பிள்ளை நீங்க சத்தம் போடாதீங்க, ரேவதி சின்ன பொண்ணு, சரி மனசுல ஏதோ கஷ்டம் இருந்து போறதுக்கு முடிவெடுத்திருக்கா, இவருக்கு எங்க புத்தி போச்சு? நான் தான் சொன்னேன் இல்லக்கா, முழு சொத்தையும் ஆளணும், அதுலதான் இப்படி வேணும்னு ரேவதியை நம்ம கிட்ட இருந்து பிரிச்சிருக்கான் அந்த டிரைவர். நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் அவனோட நடத்தைகள் சரியில்லை என்ன நம்புக்காண்டு, ஆனா நீ தான் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுன. உண்மையிலேயே இந்த குடும்பத்து மேலேயோ ரேவதியை பாத்துக்கணுங்கிற அக்கறை இருந்துக்க இப்படி திட்டம் போட்டு அனுப்பியிருப்பானா? உடனே விஷயத்த நம்ம கிட்ட சொல்ல வேணாமா?
சொல்லுக்கா அப்படின்னு போதும். ஆமா நம்ம சந்திரா சொல்றதும் சரிதான், இன்னைக்கு வரட்டும், அவரை நான் ஒண்ணு இல்லைன்னு பண்றேன், என் பொண்ணு இல்லாத வீட்டுல அவருக்கு என்ன இடம் அப்படின்னு செம்ம காட்ல இருந்துட்டு இருக்காங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. இதை கேட்ட சந்திரா, அப்பாடா நீ சேதுபதி பேருனா வீட்டை விட்டு போகாம இருக்கலாம், எப்படியோ நீ இந்த வீட்டை விட்டு போக போறடா, எப்படியோ நீ தொலைஞ்சா அதுவே போதும் அப்படின்னு சந்திரா செம்ம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கார்த்தியோட கார் வருது. அங்க பார்த்தோம்னா மாப்பிள்ளை நில்லுங்க அப்படின்னு போது பார்த்தா கார்த்தி பின்னாடி இருந்து ரேவதி வராங்க. இதை பார்த்து நம்ம சாமுண்டீஸ்வரி அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுறாங்க. ரேவதி நீ ஆஸ்திரேலியா போறதா சொன்னாங்க, நிஜமா நீ போகலையா அப்படின்னு போதும் ரேவதி ஓடி வந்து சாமுண்டீஸ்வரியை கட்டிப்பிடிச்சு அழ ஆரம்பிக்கிறாங்க. அம்மா மன்னிச்சிருங்கம்மா, நான் தப்பு பண்ணிட்டேன் அம்மா, உங்க யாரையும் புரிஞ்சுக்காம நான் பாட்டுக்கு ஆஸ்திரேலியா போறதுக்கு அவசரமான முடிவு எடுத்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு போதும். அப்படின்னா நிஜமாவே எங்களை பிரிஞ்சு போறதுக்கு நீ முடிவு எடுத்திருக்கல? ஆமா நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்கம்மா மாப்பிள்ள, என் பொண்ணு கூட மன்னிச்சிருவான், ஆனா அவளுக்கு எப்படி மாப்பிள்ள உங்களால துணை போக முடிஞ்சுக்கே சொல்லுங்க அப்படின்னு போதும். அம்மா ராஜா மேல எந்த தப்பு இல்லைம்மா, இப்படி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும், என்னோட சந்தோஷமும் நிம்மதியும் தான் ராஜாவுக்கு முக்கியமா, ஒரு ஹஸ்பண்ட் வந்து செய்யக்கூடாத காரியத்தை எனக்கு ராஜா வந்து செஞ்சிருக்காருமா, யோசிச்சு பார்த்தேன் என்னால் யாரையும் விட்டு பிரிஞ்சு போக முடியல, இப்படி ஒரு நல்ல ஹஸ்பண்ட், இப்படி ஒரு அழகான குடும்பம், என்னால் போக முடியல, நான் பண்ணது தப்பு தாம்மா, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு ரேவதி அழுதுட்டு இருக்காங்க. என்னடா இது எல்லாம் தலைகளாக மாறிடுச்சு அப்படின்னு சந்திரா ஒரு பக்கம் செம டென்ஷன் ஆகுறாங்க. இங்க பாருங்க மாப்பிள்ள, உங்களோட வாழ்க்கையை வந்து ரேவதி தான், எதுக்காக எப்படி அவசர முடிவெடுத்தீங்க, ரேவதி தான் முட்டாள்தனமா யோசிச்சிருக்கான்னு நீங்களும் உடந்தையா போயிருக்கீங்களே அத்தை, எனக்கு ரேவதியோட சந்தோஷமும் நிம்மதியும் தான் முக்கியம், இதனால உங்களுக்கு பிரச்சனை வருமேன்னு ஒரு தடவை யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. இல்லத்த ரேவதி நிம்மதியா இருப்பாள்ல அது போதும் அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரியை பார்த்தியா ரேவதி, இப்படிப்பட்ட ஒரு ஹஸ்பண்டையா விட்டுட்டு நீ போகணும்னு முடிவெடுத்த, இங்க பாருமா அப்படின்னா உனக்கும் எங்க எல்லாரையும் விட்டு போகணுங்கிற மனசே வந்துருச்சுல்ல அப்படின்னதும், இல்லம்மா நான் பண்ண தப்ப உணர்ந்துட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு ரேவதி அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம கார்த்தி வண்டியில ஏறினப்போ ரேவதி வந்து நேரா ஏர்போர்ட்டுக்குள்ள போயிட்டு ஓடி வந்திருப்பாங்க. என்னால உங்க யாரையும் விட்டு பிரிஞ்சிருக்க முடியல ராஜா அப்படின்னு. ஸோ வாங்க.